காமராஜர் காமராஜர் காமராஜரே, பெருந்தலைவர் போற்றப்படும் காமராஜரே, நாட்டுப்பற்று மிக்கவர் காமராஜரே, தியாகத்தின் ஒளி விளக்கே காமராஜரே. காமராஜர் காமராஜர் காமராஜரே, பெருந்தலைவர் போற்றப்படும் காமராஜரே, நாட்டுப்பற்று மிக்கவர் காமராஜரே, தியாகத்தின் ஒளி விளக்கே காமராஜரே. காமராஜர் காமராஜர் காமராஜரே. தனனா தனனனா. கொள்கையில் உறுதி கொண்ட காமராஜரே, எளிமை கடமை உழைப்பு நேர்மை காமராஜரே. கொள்கையில் உறுதி கொண்ட காமராஜரே, எளிமை கடமை உழைப்பு நேர்மை காமராஜரே. மக்கள் தொண்டு மக்கள் தெய்வம் காமராஜரே, காங்கிரஸே உயிர் மூச்சு காமராஜரே. மக்கள் தொண்டு மக்கள் தெய்வம் காமராஜரே, காங்கிரஸ் உயிர் மூச்சு காமராஜரே. காமராஜர் காமராஜர் காமராஜரே, பெருந்தலைவர் போற்றப்படும் காமராஜரே, நாட்டுப்பற்று மிக்கவர் காமராஜரே, தியாகத்தின் ஒளி விளக்கே காமராஜரே. காமராஜர் காமராஜர் காமராஜரே. தனனனா தனனனா. விடுதலைக்கு பாடுபட்ட காமராஜரே, சிந்தனையும் செயலாற்றல் காமராஜரே. விடுதலைக்கு பாடுபட்ட காமராஜரே, சிந்தனையும் செயலாற்றல் காமராஜரே. காங்கிரசின் தலைவரான காமராஜரே, படிக்காத மேதை அவர் காமராஜரே. காங்கிரசின் தலைவரான காமராஜரே, படிக்காத மேதை அவர் காமராஜரே. காமராஜர் காமராஜர் காமராஜரே, பெருந்தலைவர் போற்றப்படும் காமராஜரே, நாட்டுப்பற்று மிக்கவர் காமராஜரே, தியாகத்தின் ஒளி விளக்கே காமராஜரே. காமராஜர் காமராஜர் காமராஜரே.
தனனனனா, தனனனனா. கல்வி தொழில் விவசாயம் முதன்மை கொண்டவர். கல்வி பரப்ப திட்டங்களை வகுத்து தந்தவர். கல்வி தொழில் விவசாயம் முதன்மை கொண்டவர். கல்வி பரப்ப திட்டங்களை வகுத்து தந்தவர். கல்வி உணவு சீருடை வழங்கச் செய்தவர். காந்தியடிகள் காட்டும் பாதை காமராஜரே. கல்வி உணவு சீருடை வழங்கச் செய்தவர். காந்தியடிகள் காட்டும் பாதை காமராஜரே. காமராஜர் காமராஜர் காமராஜரே. பெருந்தலைவர் போற்றப்படும் காமராஜரே. நாட்டுப்பற்று மிக்கவர் காமராஜரே. தியாகத்தின் ஒளி விளக்கே காமராஜரே. காமராஜர் காமராஜர் காமராஜரே.